எங்க Pandiyamma எங்க?
வணக்கம் மக்களே.
ஹலோ ஹலோ ஹலோ.
ஆஹா, அடிச்சு பிடிச்சி ஓடி வந்துட்டோம்.
பாருங்க, ஒரு ஒரு எப்படி நாங்க இருந்தோம், இப்ப பாருங்க எப்படி இருக்கோம். ஒரு கையில பிள்ளை, ஒரு கையில டை
பேக் அது அள்ளிட்டு ஒரு ஈவெண்ட், அது ரேபிடோ ஃபங்க்ஷன் ஒன்று, சூப்பர் ஃபங்க்ஷனு. அதை முடிச்சுட்டு வேகமாக ஓடி வந்தோம்.
முடிச்சிடும்.
இல்லைன்னா இங்கே தலைவர் பாவம் கதறி அழுது, யோ என்னையா பண்ணிட்டு இருக்கீங்கன்ற ஆயிடுவாரு.
ஆமா அப்படின்றாரு.
அதனால தான் வேகமாக ஓடி வந்தோம்.
என்னன்னா இன்னைக்கு வந்து என்னோட மருமகளுக்கு பேர் வைக்க போறாங்க. நாஞ்சில் அண்ணாவோட பொண்ணுக்கு பேர் வைக்க போறாங்க.
எஸ்,
என்ன பேருன்னு நாங்க ரொம்ப ஆவலா இருக்கோம். ஏன்னா 4-5 பேர் எங்க கிட்ட சொன்னாரு. அது என்ன பேருன்னு வாங்க போய் அவர்கிட்ட கேட்போம்.
ஆ போவோம்.
யார் யார் வந்திருக்காங்கன்னு தெரியல உள்ள.
போன வாரம் உயிரே வரும்.
இப்பதான் நாஞ்சில் அண்ணாவோட தம்பி பொண்ணை பார்த்தேன். ஜிஷ்னிகா முன்னாடி போனாங்க.
ஜிசிகா,
வீடியோ எடுக்கிறதே தம்பி தான்.
ஆமா, அவர் தான் எடுக்கிறாரு. ஜிஷ்னிகாவா ஜீஷிகாவானா?
ஜிஷ்மிகா.
ஜிஸ்னிகா.
ஜிஷ்னிகா வந்து முன்னாடி போனாங்க, natchathiran பின்னாடி வராரு. என்ன அமைதியா இருக்கு? ஓ, ஈவெண்டா?
ஆஹா
ஆமா, இல்ல.
ஐயா, பக்கா செலிப்ரேஷன் ஆகுயா.
ஓ,
ஆ, அப்போ கட் பண்ணிக்கலாம் ஐயா.
நீங்க மேக்கப் பாக்கா? சூப்பரா இருக்கு, அழகா இருக்கு, அழகா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ஆஹா, வெரி குட்ரா, நல்லா இருக்கு, நல்லா இருக்குடாமா, சூப்பராக தங்கம். ஆமா, அழகான கலர், சூப்பர். எங்க நம்மளங்க
ஆக்சுவலி அவர் கொஞ்சம் டம்மி பாபாவா இருப்பாருன்னு நினைக்கிறேன். உன் முன்னாடி அவர் டம்மி பாபாவா இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
அங்க வந்துதாரா? பாத்து பாத்து பாத்து. இங்க குட்டி வந்தா.
ஐயா வாங்க வாங்க
ஐயா வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
ஐயா ஐயா,
வாங்க வாங்க. நின்னுங்க நின்னுங்க நின்னுங்க.
என்ன இருந்தாலும் நீங்க சுமார் தான் அவங்க முன்னாடி.
ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்.
என்னங்க மிரட்டுறீங்க?
என்ன
ஐயா தள்ளுங்க.
எங்க தரீங்க?
ரெடியா?
ஆ ஐயா வாங்க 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 வாங்க.
வாங்க வாங்க. என்னையா எப்போ வந்தீங்க?
இப்பதான் வந்து
ஐயா கெட்டப்ல இருக்கீங்களா ஐயா?
என்னையா இவ்வளவு லேட்டு? உங்க தாய் மாமா கூடிய நேரமாயா?
எங்களுக்கு என் மருமகளுக்கு நான் ஏதாவது வாங்கணும்னாலும் நான் வந்து கோடி கோடியா சம்பாதிக்கணும்னா, அதனால நான் ஒரு ஈவெண்ட் போயிட்டு வந்தேன்.
ஒண்ணு தெரியுமா, இவ்வளவு பேர் வந்துட்டாங்க.
ஆமா,
நாங்க நீங்க வந்தாதான் பேர் வைக்கணும் அட்டம் பிடிச்சு உட்கார்ந்துட்டு இருக்கோம்.
ஐயோ, நான் என்ன ஆரம்பிக்க தானே சொன்னேன்.
நாங்க நீங்களே பாருங்களேன் எவ்வளவு பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்ட்டு.
ரொம்ப உண்மைதான் உண்மைதான் ஐயா. ஐயா மன்னிச்சிருங்க.
என்னன்னு இப்படிதானே நீ அடுத்த ஆள் வந்தாலும் சொல்லுவ.
இல்ல இல்ல இல்ல, உங்களுக்காக தான் வெயிட்டிங்க.
ஐயோ,
வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம்.
அவ்வளவுதான்.
என்ன இதெல்லாம் என்னது இது?
நாங்க இது தங்கச்சி, நான் தங்கச்சியை கேட்டிருந்தோம், ரெண்டும் சேர்ந்து வந்தோம்.
ஜீஷிகாவோட சேர்ந்து வந்தார்
ஓகே
ஆமா, ஜீஸ்னிகா, ஜீசிகா,
natchathiran. ஜீஷிகா,
எங்க இருக்கா?
ஜிஸ்னிகா.
ஜிஷ்னிகா.
ஆ, டிஸ்னி வேர்ல்ட ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஐயோ,
பாப்பா பாத்தீங்களா? ட்ரெஸ் பாத்தீங்களா?
ஜிசிகா, ஜிஸ்னிகா. ஆ, சூப்பரா இருக்கு, பியூட்டிஃபுல் கலர்.
அடி தங்கமயிலே,
உண்மையா நல்லா இருக்கா?
அடி அழகி, பிடிச்சிருவேன்.
குடிச்சிருக்கீங்களா? ஒரு கையில?
ஆ
ஆஹா, இல்ல இல்ல, நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்.
ஐயோ என்னங்க
நீ விடு, நீ விடு, நீ விடு,
ஏய், அப்படிங்க
அப்படிங்க.
நான் பாத்துக்கிறேன். குட்டி பாப்பா,
அண்ணா.
அவங்கதான் எங்களுக்கு ட்ரெயினர்.
யாரு?
கன்சீவ் ஆகும்போது அவங்கள பார்த்து நாங்க ரோல் மாடலா இருக்கோம்.
அடி தங்கமயிலு, பொட்டெல்லாம் அழகா இருக்கு.
குட்டி செல்லம். எல்லாம் மேட்சிங் மேட்சிங் தான்.
மேட்சிங் தான் இனிமே.
நல்லா இருக்காயா?
சூப்பரா இருக்கியா?
அழகா இருக்கா,
நான் கூட நீங்க அந்த துணி இனி எடுக்கும் போது பயந்துட்டே இருந்தேன். என்ன 100 ரூபா 200 ரூபா துணி எடுத்துட்டு இருக்காரு, முடிஞ்சுச்சு போல இருந்துச்சு.
நல்லா இருக்குக்கா.
அதான்
என்னது இது மீட்டர் துணியா இருக்கு?
சூப்பரா பண்ணிருக்காங்க, நல்லா பண்ணிருக்காங்க.
யார் பண்ணாங்க?
இது நம்ம இவங்க தான் உங்க விகே பட்டிக்கா. உங்க பேர் என்ன?
வீட்டு விகேதா?
ஆமா ஆமா, கவிதா கவிதா
கவிதாக்கா
கவிதா
நல்லா இருக்கு, அழகா டிசைன்டா இருக்கு.
நீ டம்மியா இருக்க, மரியாக்கா ரொம்ப அழகா இருக்கா, ரொம்ப அழகா இருக்காங்க.
மரியாதை உண்மையா சாரி அழகா இருக்கு. அது
நீ கஷ்டப்பட்டு எடுத்த துணி வேஸ்ட், வளகாப்புல வந்த சாரி தான் பெஸ்ட்.
இருக்கட்டும், ஒய்ஃப் அழகா இருந்தா போதுங்க.
செண்பகமே செண்பகமே அழகாயிரும்.
யாருக்கு ஒய்ஃப் அழகா இருக்காங்களோ நம்ம ஆட்டோமேட்டிக்கா நம்ம அழகாயிருவோம். அதனால இயற்கை.
சோ எப்பா உச்சிதமணி
ஐயா மனைவி அழகா இருந்துட்டு போறாங்கய்யா. நம்ம ஓடி உழைச்சு உறுத்து துரும்பா தெய்வம்யா.
ஆமா, எனக்கு மனைவி மட்டும் இல்லையா, மாமியார் சேர்த்து அழகு.
மாமியார் வெளில போயிட்டாங்க.
இதை நேர்ல சொன்னாவாது ஏதாவது நாலு இது கிடைக்கும்.
ஆமா
ஆமா, நேர்ல ஆச்சா உச்சான்றது, அப்புறம் நான் சைட்ல வந்து சொல்றது. மகளே நாக்கா துருத்துறா. என்ன?
அழகி அழகி.
ஆமா,
இவன் காலைல 7:30 மணிக்கு எந்திரிச்சான். அதனால அப்படியே மட்டை கார்ல.
அதனால இப்ப தூங்குறா.
என்னடா ரெண்டு பேரும் தூக்குறீங்களா ஜோடியா?
ஆமா, இவ ஜிஜியும் தூங்குறா, அவ சின்னவளும் தூங்குறா, அவளும்
ஆமா,
அப்படி ஆமா எல்லாம்.
தூங்குறா.
ஜிஸ்னிகா
எனக்கு வரல இருந்தானே ஜிஜின்னு. அம்மா வீட்டு இல்லையா? ஏன் குட்டி நவருங்கடி.
ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க.
பிஜி
ஆ ஆமா ஆமா,
ஜாக்கி ப்ரோ இழுத்தா
ஆமா ப்ரோ, இல்ல இல்ல
இருங்க எல்லாம் சேர்ந்து
மாமா பொக்கே.
அதை வச்சா வச்சா அப்புறம் ஓட்டுருவா.
இழுத்துருங்க.
Ready.
Sorry sorry sir, sorry sir.
பாப்பா பேர் அனௌன்ஸ் பண்ண போறோம்.
இதோ
ஆமா,
ஏய்
ஏ சூப்பர்,
நவனிகா
எல்லாரும் சொல்லுங்க.
எல்லா பேரும் காதல் சொல்லுங்க ப்ரோ.
நவனிகா நவனிகா.
நவனி
சத்தமா சொல்லுமா.
ஹலோ சொல்லுங்க. ஹலோ.
இன்று முதல் உன்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் பேரு நவனிகா என்று அழைக்கப்படும்.
நவனிகா
ஒரு கேர்ள் ஃப்ரெண்டுப்பா, ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு தான்
நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும்.
அந்த கேர்ள் ஃப்ரெண்டோட பேர் நவனிகா.
அமெரிக்கா.
அடுத்து வந்து என்ன
என்னன்னு தெரியாது.
நவனிகா நவனிகா.
என்ன
முடியுமா?
தெரியல மாமா, எக்கி எக்கி பாக்குறா மாமா.
எக்கேக்கு வேறனா?
புடி மாமா இவனை,
போடா போடா, நீ தான்டா என்ன.
புடி மாமா.
வாங்க ஃப்ரெண்ட்ல வாங்க, வீடியோ இருக்கு.
பண்ணலாமா? அஜோ
ஏய்
இதுக்குள்ள போய் நீ விடுற போறா இருக்கடா. உன்ட போய் வீடியோ எடுச்சுங்க.
என்னண்ணா பாட்டு பாடணுமா?
பாட்டு பாட்டு பாடு பாட்டு பாடு
புடிங்க.
பாட்டு பாடு.
சரி போ.
நச்சு நச்சு கொண்டு போங்க.
வேண்டாங்க, நான் வச்சிருக்கேன். நான் வச்சிருக்கேன்.
இவங்க
இருக்கட்டும் பரவாயில்ல.
தெரியல வரேனே அழகானா.
என்னண்ணே பண்ணணும்?
தாலாட்டு பாட்டு ஏதாவது நல்ல பாட்டை பாடு.
தாலாட்டா? நஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே, ஓடி வருகையிலே கண்ணம்மா உள்ளம் குளிருதடி, ஆடி திரிதல் கண்டாய் என் நெஞ்சில் ஆவி தழுவுதடி,
ஏதாவது இங்கிலீஷ் பாட சொல்லுங்க,
உச்சந்தலை முகண்டாள்
இங்கிலீஷ்
ஏதாவது இங்கிலீஷ் பாட சொல்லுங்க.
கரவம் ஓங்கி
டைட்டானிக் சாங்
அதாவது அது ஆரம்பிச்சு சொல்லுங்க, அதுவே மறந்து போச்சு.
அலறுதடி மெச்சி உன்னை
ஓ
ரிலீஸ் நீ பண்றீங்களா?
ஊரார் புகழ்ந்தாள் மேனி சிலுக்குதடி. சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே
சாங்கா? My heart will go on. Every night.
Every night.
ஆரீரோ.
ஏய்
English song, English song அப்புறம்.
பாய்.
ஏய், இவன் நல்ல இங்கிலீஷ் சாங் பாட்டு பாடுவா. Every night my dreams like one round
ஆமா, ஐயோ நான் பாடினதுல ஆமா.
I feel you.
ஆரீரோ ஆராரீரோ.
வேற ஏதாவது தலாட்டி போடுவாங்களா இங்க?
பாப்பா தூக்கிட்டா இல்ல?
Natchathiran வருவாரு, லூசு பெண்ணு லூசு பெண்ணு.
தூங்குறாமா, விடுங்கம்மா.
அழகா தூக்கிட்டா செல்ல பிள்ளை.
அவ்வளவுதான்.
செட் ஆயிட்டா, தூங்கிட்டா.
சூப்பர்.
நன்றி நன்றிங்க.
பழகிருச்சு நீ 6 மாசம்.
அப்படி வந்துங்க சாப்பாடு. நன்றி நன்றி.
வாழ்த்துக்கள்.
நன்றி. அழகான பேர் natchathiran நவனிகா.
எஸ்,
நானா நானா
நானா நல்லா இருக்கு,
Nanjil Vijayan Natchathiram Navanika.
நான் ஒரே நானா.
நல்லா இருக்கு, நல்லா இருக்குங்க. வாங்கம்மா.
super.
Okay, thank you thank you thank you thank you.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்சிச்சு. பையன் வந்து நவனிகாவோட பெட்டில் தொட்டில் தூங்கிட்டு இருக்காரு. அவரோட டேடி வந்து நாஞ்சில் அண்ணா பெட்டில் படுத்துட்டு இருக்காரு. ஆமா, ஏந்திரி அஞ்சலி, ஏந்திரி.
ம்
மணி என்ன ஆச்சு தெரியுமா?
என்னாச்சு?
மணி 7 ஆச்சு.
ஏலா?
நல்லா தூக்கமோ?
ம் ம் மைக் கூட படுத்துட்டேன்.
ஆமா, அதனால தான் நான் vlog எடுத்தேன்.
சரியான தூக்கம். சரி, ஒரு ஹாஃப் அன் ஹவர்.
ஆஃப் அன் ஹவர்ல vlog முடிக்கிறேன், எந்திரிங்க.
உங்க அண்ணன் கூப்பிடு.
அண்ணனை கூப்பிடணுமா?
உங்க அண்ணன் தங்கச்சிலாம் கூப்பிட்டு
அண்ணனுக்கு ஆலத்தி கரைக்கிறாங்க. தோ
யாரு
vlog vlog vlog. ஆமா,
பப்பி ஷேமா இருக்கும் போது காட்டுறீங்களே, இப்படி உங்க மருமகளை இப்படி காட்டலாமா?
நான் வந்து பேக் ஷாட்ல தான் வச்சிருக்கேன். நாங்கள் இமோஜி போட்டுக்கிறேன், இமோஜி போட்டுக்கிறேன். அப்போ உங்க அண்ணனை மட்டும் அங்கே கேளுங்க. எங்க பாருங்க கவுந்து படுத்து தூங்குறாரு.
ட்ரெஸ் போட்டிருக்கும் போது நீங்க கேட்டிருக்கணும்.
என்னங்க
என்ன இது?
அஞ்சலி ஏந்திரி, vlog முடிக்கணுமாம்மா, எந்திரிங்கம்மா. உங்க ஃபோனில் வேற பேட்டரி 9% தான் இருக்கு தெரியுமா?
சரி, முடிச்சுட்டு வரட்டும், முடிச்சுட்டு வரட்டும்.
ம், முடிஞ்சுச்சு.
கொஞ்சம்.
அண்ணே நீ வந்தாதான் vlog முடிப்பேன்னு ஒத்த கால தூங்கிட்டு இருக்காரு.
டயர்டுப்பா மனுஷன்.
டயர்டு இருக்கும்ல, பாவம் எவ்வளவு வேலை செய்யறாரு,
ஃபங்க்ஷனுக்கு நீ தானம்மா ஃபுல்லா.
வேலை செஞ்சிருப்பாருல, டயர்ட்ல படுத்திருப்பாரு.
மனுஷன் பாவம் நை ரொம்ப டிராவலிங்கு இதெல்லாம் தாண்டி இந்த சுச்சுவேஷன்ல நம்ம ஃபங்க்ஷன் அட்டன் பண்றது பெரிய விஷயம்.
சிரிக்காதீங்க சிரிக்காதீங்க, ஏந்திரிங்க. அவங்க சொல்லணுன்றதுக்காக நீங்க தூங்கிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, ஏந்திரிங்க.
இல்லை இல்லை.
தூங்க விடுறீங்களா எங்க அண்ணா கொஞ்ச நேரம்?
சொல்றா தங்கச்சி, அப்படி சொல்றா.
அப்பா உங்க அண்ணனுக்கு நான் தூங்க விடுறது இல்ல, சோறு போடுறது இல்ல, ஒழுங்கா சமைக்கிறது இல்ல, எதுவுமே நான் பண்றது இல்ல உங்க அண்ணனுக்கு.
ஆக்சுவலா மத்தியானம் வந்த ஃபங்க்ஷனு
கொடுங்க.
உண்மை வாக்குமூலம் கொடுக்காத, அமைதியாரு.
கிளம்பி எல்லாரும் போனதுக்கு அப்புறம் கூட நாங்க வீட்டுல ரிலாக்ஸா ரெஸ்ட் எடுக்கிறோம்.
ஆமாம், அதாவது உறவினர்கள் வருவார்கள் போவார்கள், ஆனால் நண்பர்கள் எப்போ நிலைத்திருப்பார்கள்ன்ற மாதிரி நாங்கள் அப்பப்போ ஃபங்க்ஷன்னா உறவினர் ஆயிடுவோம், அதுக்கப்புறம் நண்பர்கள் ஆயிடுவோம்.
ஆமா நண்பர்களே
ஆமாம், சூப்பராக மரியா, இன்னைக்கு சூப்பராக ஃபங்க்ஷன் சூப்பராக முடிஞ்சிச்சு. அழகு. நானும் சாப்பிட்டு நல்லா தூங்கிட்டேன். நீ தூங்குனியா?
தூங்கலையே தம்பிக்கு.
தூங்கலையே, எங்க நீங்க தூங்குனீங்க? அவங்க பாப்பா தூங்கிச்சு, எவ்வளவு பெரிய வேலை.
தம்பி இங்கேயும் பார்த்துட்டு அந்த குட்டியை பார்த்துட்டு.
ம்.
பாவம் தம்பியை பார்க்கறது தான் பெரிய. நீங்க பாடு பிரான் தூங்கிட்டீங்க.
எப்படி பார்த்தீங்களா, உங்கள் பெட்டில் நான் படுத்துக்கிட்டேன், நவனிகா பெட்டில் அவன் படுத்துக்கிட்டேன்.
நீ என்னம்மா பாக்குற?
நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
நான் என்ன பண்ண? நான் எங்க தூங்குனேன்?
நீங்க உள்ள உட்காந்துன்னு பேசிட்டு உட்காந்துருந்தீங்க. உங்க பாப்பாவை யார் பார்த்துட்டு இருந்தா? நாங்க உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம்.
யார் பார்த்துக்கிட்டா? நீங்க இந்த வீடியோ பாருங்க, பாப்பா பார்த்துருக்கோம். ஓகே, எனிவே thanks. ரொம்ப ஹாப்பியான ஒரு மூமெண்ட் இன்னைக்கு.
நன்றிங்க, நன்றிங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயங்க, நல்லபடியாக முடிஞ்சிச்சு.
ஆமா
பட் அந்த நிகழ்வாக இருக்கட்டும் எல்லாம் முடிச்ச அப்புறம் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜேம்சன்ஸு, ஜாக் டேனியல்ஸு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஆங்கிலோ இந்தியன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்தாங்கல்ல, ஜேம்சன்ஸு இவங்கெல்லாம் வந்தாங்கல்ல.
அப்படின்னா
ஸோ அவங்க எல்லாமே நல்லா சிறப்பாக பண்ணி கொடுத்தாங்க. ஆமாங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் பெரிய நன்றிகள். எல்லாம் சிறப்பாக முடிஞ்சிச்சு, ரொம்ப நன்றி.
எஸ்.
ஆமாம், நவனிகா பேர் உங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம்.
எஸ், it's Navanika Vijayan.
ஆமாம், நவனிகா விஜயன் அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம் இந்த
ஆமா,
நவனிகா natchathiran.
உலகத்திற்கு.
நான் நானா
நான் nanjil vijayan நவனிகா.
Nanjil Vijayan, நாஞ்சில் விஜயன் நவனிகா, நாஞ்சில் நவனிகா விஜயன்.
ஆமா.
அடடா, எவ்வளோ பேர்கள், எவ்வளோ ஒற்றுமை, அருமையா.
எவ்வளோ ஒற்றுமை.
சே பாவம் எங்க அண்ணன் ராப்பகலா தூங்காம வேலை பார்த்துருக்கு.
ஆமாம். ஸோ மக்களே, கண்டிப்பாக நவனிக்காவுக்கும் ஒரு பிளெஸிங்ஸ் கண்டிப்பாக கொடுங்க.
ஆமா, கீப்பர் இன் பிரேயர்ஸ்.
ஸோ ரெண்டு குழந்தைகளும் அன்பாக வளரட்டும், அன்போடு வளரட்டும்.
ஆமா,
நமக்கு கிடைக்காத சில விஷயங்கள் அந்த குழந்தைங்களுக்கு கிடைக்கட்டும். இது எங்க குழந்தைக்கு மட்டும் இல்ல, உங்க குழந்தைக்கும் சரி. ஏன்னா நம்ம வாழ்ந்த காலகட்டத்தில் நமக்கு நிறைய விஷயம் கிடைக்கல. ஆனா நம்ம குழந்தைங்களுக்கு அந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுப்போம், அவ்வளவுதான்.
கண்டிப்பாக நன்றி.
ட்ரூ ட்ரூ, உண்மையிலே கண்டிப்பா.
கண்டிப்பாக உங்கள் வீடியோ ரொம்ப பிடிச்சுன்னு நினைக்கிறோம்.
பிடிச்சிருந்துச்சுன்னா அதே மாதிரி சொல்ல மாட்டேன், இந்த ஃபுல் ஃபங்க்ஷனோட அக்கா அப்படி திரும்பிப்பீங்களா?
பிடிக்கலாம் கூட லைக் பண்ணுங்க.
அதே மாதிரி இந்த ஃபுல் ஃபங்க்ஷனோட vlog வந்து அண்ணாவோட சேனலில் வரும். ஸோ ஸ்டார்டிங் டு எண்ட் வந்து அது ஒரு அழகான செலிப்ரேஷனாக அது அண்ணாவோட சேனலில் வரும். மிஸ் பண்ணாமல் அந்த வீடியோ.
ஓ, நீங்க ஒரு லாக் பண்ணிருக்கீங்களா?
ஆமாங்கய்யா, இது தனியாக, அதான் இந்த தனி ஃபோன்.
ஆமாம், இது எங்களோட vlog.
அப்படியா?
ஸோ அதனால அது அழகாக இருக்கும். ஸோ அதை வீடியோவே போய் பாருங்கள், ஓகேங்களா?
இதில் பெருசாக இருக்காது, சும்மா அங்கங்கே அப்படி சின்ன சின்ன.
அங்கங்க.
கிளிப்பிங்காக இருக்கும்.
ஓகே.
ஸோ அதனால் வந்து அந்த ஃபுல் செலிப்ரேஷன் vlog அண்ணாவோட சேனலில் போய் பாருங்கள். இது வந்து பிஹைண்ட் the scenes பிடிஎஸ்ன்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்குங்க. பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் Pandiyamma க்கு பெல் பட்டன் தட்டினா தான் வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். பாய்.
பாய்.
பாய்.